இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்களா உங்களுக்கு?
மும்பையில இருந்து பிழைக்க வந்த நாய் அவ வந்து இன்னைக்கு எங்க தலைவர் கொடுத்த ஆயிரம் ரூபாவை பத்தி பேசலாம். ஓ
ஏய், டீ சாப்பிட்டு வந்து அடிக்கலாம் வாங்கடா.
அந்த பொம்பளைய இந்த ஊரை விட்டே ஓடணும், மும்பைக்கே ஓடணும் அவ மறுபடியும்.
அன்னைக்கு நான் குங்குமத்தை அழிச்சதுக்காக இன்னைக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா, குடும்ப கௌரவத்தையே அழிச்சு போட்டியே.
கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் குஷ்புன்ற மாதிரி அதை பார்த்து நீ பிச்சை, இந்த இங்க இருக்கிற இங்க மகளிர் இருக்கிறாங்கல்ல, இந்த மகளிருக்கு போட்ட பிச்சையில தான் இன்னைக்கு நீ உக்காந்துன்னு ஏசியில உக்காந்துன்னு பேசுற.
கெட்ட வார்த்தை பேசலாம்ல?
ஆ, அப்பப்போ அம்மான்னு எடுத்து விடு.
ஆ, கலகிடுறேன் விடு.
அது இவங்க மாதிரி கட்சி கட்சியா தாவின்னு போய் பிச்சை எடுக்கல யாரும். மகளிரை கேவலமா பேசுற அந்த நாயை நாங்க செருப்பாலே அடிப்போம்.
நீங்க ஒருமையில பேசுறீங்களே, அவ என்ன பேச
இந்த மரியாதை அவளுக்கு அதிகம். இனிமே என்னைக்கு வந்து பெண்கள் பெண்களை கொச்சைப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, இழிவுபடுத்துறவங்களுக்குலாம் நான் என்னைக்குமே மரியாதை கொடுக்க மாட்டேன்.
எல்லாமே ஏஷியன் பெயிண்ட்ஸ் டிராக்டர் ஷைன் மாதிரியே இருக்கணும்னா எப்படி?
ஒரு டிவில ஆடு வரும், பிரீத்திக்கு நாங்க கேரண்டி, பிரீத்திக்கு நாங்க கேரண்டின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நாங்க மிக்ஸி அவங்களே நம்பி மிக்ஸி வாங்கினோம். பத்து வருஷத்துக்கு மேல நல்லா தான் ஓடுது.
பிரீத்திக்கு நான் கேரண்டி.
இப்போ ரேடியோ வச்சா மோடிக்கு கேரண்டி, மோடிக்கு கேரண்டின்னு ஏலம் விட்டுன்னு இருக்கிறாரு. இன்னும் பத்து வருஷமா என்ன ஒரு எங்களுக்கு கேரண்டியா? என்ன ஒன்னாவது ஒரு
பொறுக்கி பைய
பிச்சைன்னு சொல்றதுக்கு என்ன அருகதுக்குது? நீ எப்படி, நீ யாரு, உன் பேக்ரவுண்ட் என்ன, நீ யாரு முதல்ல?
ஆனா நீங்க என்ன செய்ய போறீங்க இன்னைக்கு?
நான் என் வாழ்க்கையிலே இது வந்து நான் பண்ணதே இல்லைங்க.
இன்னொரு தடவை உன் வாய் கொழுப்பு எடுத்துக்கின்னு இதே மாதிரி பேசின்னு இருந்தேன்னா பயங்கரமான போராட்டத்தை பிஜேபி சந்திக்கும். இந்தியா முழுவதும் பண்ணுவோம் நாங்க.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
நான் நினைக்கிறேன் அந்த அம்மா வந்து கண்ணாடியை பத்தி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் பிச்சை எடுக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். தாழ்மையா பதிவு பண்ண.
சாவு எடுக்கிட்ட உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிரு தாண்டி.
அவ நேர்ல வந்தா கால்ல இருக்க செருப்ப கட்டி அடிப்போம் அவளை.
சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவில்ல? யாராது அறிவில்ல?
தமிழ்நாட்டுல தாமரை மலரவே மலராது. தமிழ்நாட்டுல தாமரை மலரவே மலராது. நாடும் நமதே, நாற்பதும் நமதே. நாங்க தமிழ்நாட்டுல நாங்க தாங்க.
சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கும்.
இந்தியாவிலேயே இதோட மோடி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அவர் வீட்டுக்கு தான் போப்பாரு. அவரே வாயாலே வடை சுட்டுன்னு இருக்கிறாரு.
சுட்டாரு சுட்டாரு மோடி வடைய சுட்டாரு.
அவர் சுட்ட வடை போதும், இதுக்கு மேல எந்த வடையும் அவர் சுட வேணாம்.
எண்ணெல்லாம சுட்டாரு, வெறும் வாயில சுட்டாரு.
அத பத்தி என் பிச்சை காசுல எப்படி சொல்லலாம்? புஷ்பு வந்தவொன்னா அடிப்பேன் நான். என் எதிர்க்கு வந்த நெல் வந்தவொன்னா அடிப்பேன் நான். அது எப்படி நீ சொல்லலாம்?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
பிச்சை காசுன்னு எப்படி சொல்வா அந்த குஷ்பு? நாங்க எல்லாம் சினிமாக்கு போய் பார்க்கவாதான் அவ ஓரளவு பணம் சேர்த்திருக்கா.
ஆமா, நான் வாயால வளர்ந்தவன், நீ வாயாலே கெட்டவன்.
உன்ன மாதிரி வந்து உடம்ப வித்தோம், தேவையில்லாதெல்லாம் தேவையில்ல பேசலாம், பேச்சு பேசவே கூடாது. பேசக்கிறது தகுதியே கிடையாது முதல்ல.
அந்த பொம்பளைய இந்த ஊரை விட்டே ஓடணும், மும்பைக்கே ஓடணும் அவ மறுபடியும்.
ஒளிஞ்சாண்டா.
ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையால எவ்வளவு பேர் நன்மை பெறாங்க. அதை வந்து கேவலமா சொல்றானாக்கா இவளை செருப்பு எடுத்துட்டு அடிக்க தேவையில்ல.
செருப்பு கட்டி நானே அடிப்பேன்.
சொல்லு, இவ ஒரு இவள ஒரு ரெண்டு புள்ளைங்களை பெத்துவா, தாய்மை உள்ள கொண்டு வா. அவ வந்து இது போல பேசுறதுக்கு அருகதை இருக்குதா?
என்னடா ஏ
அவளை வாய மூடி வீட்டுல இருக்க சொல்லுங்க. இல்ல அவ வீட்டாண்ட படை எடுப்போம். மகளிர் அத்தனை பேரும் அவ வீட்டாண்ட படை எடுப்போம்.
பாஸ், உங்களை பாக்குறதுக்கு காதலர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க.
வர சொல்லு.
ஏன் டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் அது கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். நீ சம்பாதிக்கிறல, நீ நடிகை தானே, உன்னோட காசு பணம் இல்லை, நீ கொடுக்குறிய ஆயிரம் ரூபாவை?
செருப்பால் அடிக்கிற போராட்டம், விளக்கமாத்தால அடிக்கிற போராட்டம், இதெல்லாம் திமுக தானே பண்ணுது.
இவ பேசின பேச்சுக்கு ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்துதான் இவளை அடிக்கணுமா? இவளை கண்டிக்கிறதுக்கு வேற ஒருத்தர் தான் பண்ணணுமா?
காலை கக்கு சாக்குறதே உனக்கு வேலை. அழுக அழுக உச்சா போறது, உதச்சா அழுகிறது.
டாஸ்மார்க்கை பத்தி குஷ்பு பேசலாமா?
ஏன் பேசக்கூடாது?
பேசுவதற்கு என்ன தகுதி இருக்காமா?
இல்ல, அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா, பார்த்தா பாவமா இருக்கு.
நீ வசதிமா, ஆயிரம் ரூபா உனக்கு சின்ன அமௌண்ட்டா தெரியும். நீ வசதிமா, டாஸ்மாக்கை பார்த்தா உனக்கு இலக்காரமா தான் தெரியும். கலைஞருடைய பேரை சொல்வதற்கு குஷ்புவுக்கு தகுதியே இல்லை. வர கோவத்துக்கு கழட்டி அடிச்சிடலாமான்னு தோணுது. இவெல்லாம் வந்து அவருடைய பேரை சொல்றாளே அப்படிங்கிறது.
பட் உண்மையிலே எனக்கு வந்து இறங்கி ஏதாவது செய்யலாமான்னு கோவம்.
அண்ணாமலை தலைவராக வந்ததுக்கு பிறகு குஷ்பு எல்லாம் வருவாங்க, நான் டிரான்ஸ்பரண்ட் டோர் போட்டிருக்கேன், அவங்க எல்லாம் வந்தா நான் டோரை திறந்தே வச்சிருப்பேன்னு சொன்னாரே, அதுக்கு என்ன பொருள்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. பிஜேபியில இருக்கக்கூடிய கொள்கை என்ன தெரியுமா? அவன் கஞ்சா கடத்துறான், அபின் கடத்துறான், ரவுடியா இருக்கான், பிட் பாக்கெட்டா இருக்கான், மாமூல் இருக்கிறான், தாதாவா இருக்கிறான்னா அவனுக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ரேபிஸ்ட்னு வச்சுக்கோங்க, மாநில பொறுப்பே கொடுத்துருவாங்க, ஆல் இந்தியா பொறுப்பே கொடுத்துருவாங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங் எம்பியா தானே இருக்கான், அவன் மேல தானே மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம்.
செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதை ஒட்டுமொத்த நாட்டுக்கிட்ட இருந்து மறைச்சு டான்ஸ் ஆடி வீடியோ போட்டுட்டு இருந்தவ தானே இவ. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி பெரிய இவன் மாதிரி பேசுறாங்க.
கலாக்ஷேத்திரால இருக்கும்போது எங்க உங்க தலை இந்த நேஷனல் உமன் கமிஷனோட தலைவி வந்து இங்க பெண்களை ஸ்டூடெண்ட்ஸ அது மாதிரிலாம் ஒண்ணும் நடக்கலன்னு மிரட்டிட்டு போனவ அவ.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ. என்னையா வேணும் உனக்கு?
மத ரீதியான ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ குற்றவாளிகளை விடுதலை செய்தது அங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு. இப்ப குஷ்பு வாயில என்ன வச்சிருக்கா?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
பதவி பிச்சைக்கு தானே, ஐயா பிச்சை போடுங்க, பெண்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிஜேபியில குத்த வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கிறேன்.
நான் வந்து தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறான் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்திற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன் அவங்க சொல்றாங்க.
அவ இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல, எந்த விஷயத்துக்குமே வந்து அவ மன்னிப்பு கேட்கல. இது
அப்பா என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
இது ஒரு சங்கி, கீழ்த்தரமான சிந்தனை உடையவள். இவ சாதாரணமா பேசினாலே இவளுக்கு செருப்படி விழும். இதை திரும்பி கலைஞர் பேரை சொல்லிட்டு சொல்லிட்டு பேசினாலும் ஏதான தோச்சு அடிக்கணும்னு சொல்ல முடியாது.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
உனக்கு பிழைப்பதற்கு தமிழ்நாடு, உன்னை பாதுகாப்பதற்கு திமுக, கலைஞர், என்ன அது பிழைப்பு? அசிங்கமா இல்ல?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பிஜேபியில இருக்கணும்னா பிஜேபி தலைவனை கூப்பிடு. ஏன் அங்க ஒரு தலைவனுக்கு கூட வக்கு இல்லையா உனக்கு துணைக்கு கூப்பிடுறதுக்கு? நான் கேக்குறேன், கூப்பிட வேண்டியது தானே? அசிங்கமா இல்லையா அவளுக்கு?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க. லீவா இருக்குன்னு
மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், மக்கள் எதிர்க்கிறார்கள் எப்படின்னா அதற்கு மன்னிப்பு கேட்கணும். அதுதான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.